இன்று மாலை நேரம் நம்முடைய மகத்தான சொற்பொழிவாளர்களால் பெருமை பெற்றிருக்கிறது. இந்த விழாவிலே என்னை பாராட்டுவதற்காகவும் நான் இன்னும் சில காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதற்காகவும் நீங்கள் எல்லாம் இங்கே குழுமி இருப்பதை பார்க்கும்போது இந்த நாட்டில் இனியும் இவ்வளவு பிற்போக்கு தன்மை ஏற்பட்ட பிறகும் கொள்ள கொள்கைகளை எல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு இந்த நாட்டு தமிழர்கள் உறவுவதற்கு பிறகும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இன்னும் நான் நீண்ட காலம் வாழ வேண்டுமா என்ற கேள்வியெல்லாம் என்னை துளைத்திருக்கிறது. ஏழை எளிய மக்கள் இங்கே பேசிய நம்முடைய கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் குறிப்பிட்டதைப் போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேதான் கை ரிக்ஷாக்களை ஒழித்து அதற்கு பதிலாக சைக்கிள் ரிக்ஷாக்களை வழங்கினோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேதான் கைம்பெண்கள் உருவாகிறதை தடுக்க எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேதான் பிச்சைக்காரர்களுக்கு கூட மறுவாழ்வு அளிக்கின்ற அந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டினோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேதான் குடிசைகளை எல்லாம் கோபுரங்களாக ஆக்கினோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேதான் ஏழை எளியவர்களை இருக்கக்கூடாது, எல்லோரும் சமத்துவம் பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தோம். உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் சட்டமன்ற நாடாளுமன்ற அவைகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் இந்தியாவினுடைய பிரதமரை மோடி அவர்களே ஓட்டு எண்ணிக்கொண்டிருக்கும் போதே பதினொன்று மணிக்கு காலை பத்து மணிக்கெல்லாம் இங்கே ஜெயலலிதா அம்மையாருக்கு வாழ்த்து தந்தி கொடுக்கிறார் என்றால் இது என்ன சூது, எவ்வளவு சூது டெல்லியிலே உள்ள மோடி அவர்களாலேயே நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் வெளிப்படையாக பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அந்த குற்றச்சாட்டுக்கு மோடியினுடைய பதில் என்ன? இந்த குற்றச்சாட்டுக்கு டெல்லியிலே உள்ள மோடி கட்சிக்காரருடைய விளக்கம் என்ன? எப்படி பத்து மணிக்கெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது? அப்படியானால் ஓட்டுகளை நீங்கள் அதுக்கு முன்பே எண்ணி பார்த்து விட்டீர்களா? இந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு மாத்திரம் அவர்கள் பதில் சொன்னால் போதுமானது. பத்து மணிக்கெல்லாம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து தந்தி பிறக்கிறது டெல்லியிலே இருந்து. அதோட உள்ள ரகசியம் என்ன? நான் இறைவகத்தை எல்லாம் கேட்கிறேன். நூற்றி எழுபத்தொன்பது கோடி ரூபாய் ஒரு வங்கியிலிருந்து இன்னொரு வங்கிக்கு மாற்றப்பட்டது எப்படி, ஏன் மாற்றப்பட்டது? இந்த கேள்விக்கெல்லாம் பதில்கள் கிடைத்து விட்டதா? இந்த கேள்விகளை எல்லாம் அங்கீகரித்துக் கொண்டு அதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் இருக்கின்ற மத்திய அரசாங்கத்துக்கு இந்த மக்கள் அளிக்கப் போகிற தீர்ப்பு என்ன? மக்கள் அளிக்காவிட்டாலும் ஒரு போராட்டம் மூலமாக இந்தியா முழுவதும் புயல் வீசக்கூடிய போராட்டமாக ஒரு போராட்டத்தை நடத்தி இதற்கு நாங்கள் விளக்கம் கேட்போம், நிச்சயமாக கேட்போம். அதற்கு மத்தியிலே இருக்கின்ற அரசாங்கம், மோடி அரசாங்கம் பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். இப்பொழுது Thanjavur, Aravakurichi இந்த ரெண்டு தேர்தல்களும் முதலிலே ஏதோ காரணங்களை சொல்லி ஒத்திவைக்கப்பட்டது. இப்பொழுது திடீரென்று அது ரத்து செய்யப்பட்டது என்கிறார்கள். ஒத்திவைக்கப்படுவதற்கும் ரத்து செய்யப்படுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஒத்திவைக்கப்படுவதென்றால் குறிப்பிட்ட தேதியில் மறுபடியும் அந்த தேர்தல் நடைபெறும், நடத்துவோம் என்றுதான் பொருள். எப்பொழுது ஒத்திவைக்கப்பட்டதை ரத்தே செய்துவிட்டோம் என்று சொல்வதற்கு காரணம், அந்த தேர்தல்கள் நடந்தால் அதிமுக வெற்றி பெற முடியாது என்பதை அந்த இடைத்தேர்தலிலே வெற்றி பெற முடியாது உணர்ந்து கொண்டுதான் அதை ஒத்திவைத்த தேர்தலை ரத்து செய்து விட்டதாக சொல்லுகிறார்கள். தேர்தல் ஆணையம் என்பது பெரியாருடைய பெரியார் அடிக்கடி பயன்படுத்துகின்ற தெளித்த வார்த்தையிலேயே சொல்ல வேண்டாமானால் அயோக்கியத்தனமானது தேர்தல் ஆணையம் என்று திட்டவட்டமாக சொல்லலாம். அயோக்கியத்தனமான ஒரு தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு தேர்தலை நடத்துகிறார்கள். அந்த தேர்தலை எதிர்வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த தேர்தலுக்கும் தேதி குறிக்க மறுக்கிறார்கள். அந்த தேர்தலையும் வரவிடாமல் பார்த்து கொள்கிறார்கள். எப்படியும் அவர்களே வெற்றி பெற வேண்டும் என்று கருதுகிறார்கள். அப்படி கருதினால் அந்த கருத்துக்கு அவருடைய எண்ணத்திலே மண்ணை போட்டு நாம் தமிழர்களாகிய நாம் நமக்கு தன்மானம் உண்டு, நமக்கு வீரம் உண்டு, நமக்கு வெற்றி பெறுகின்ற மார்க்கம் எப்படி என்று தெரியும். நம்முடைய திரத்த தோள்களுக்கு வேலை கொடுக்க அந்த தேர்தல் வரும்போது நம்முடைய கழக தோழர்கள் அந்த வட்டாரங்களை தஞ்சை, அரவாக்குறிச்சி ஆகிய இடங்களிலே உள்ள நம்முடைய தோழர்களெல்லாம் கட்டுப்பாட்டோடு கடமை உணர்வோடு பணியாற்றி அங்கே நாம் வெற்றி பெறுவதற்கு வழிவகுக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த வெற்றிதான், அந்த இடைத்தேர்தலிலே வருகின்ற வெற்றிதான் திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது பெற்ற வெற்றியை உறுதிப்படுத்துவதாக அமையும் அமையும் என்று உங்களுக்கெல்லாம் கூறி அந்த வழியை தேர்ந்தெடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு அதிகம் பேச முடியவில்லை. இன்றைக்கென்று உடல்நல வருகிறேன்.
இதை தவிர வேறு ஒன்றும் நான் உங்களுக்கு சொல்வதில்லை இல்லை. அந்த அரவாக்குறிச்சியிலும் தஞ்சாவூரிலும் இருக்கின்ற கழக வேட்பாளர்களுக்கு வெற்றியை தேடித்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இதை எழுதியவர் பாவேந்தர். தமிழுக்கு செம்மொழி பெருமை தந்து சட்டம் இயற்றியவர் முத்தமிழறிஞர் கலைஞர்.